ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காய வச்ச இறால் துவையல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்மால் இறாலில் காய வச்சு பண்ணது. இது ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதை வந்து களி கூட சாப்பிடும்போது இன்னுமே நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு அதிகமாக வந்து இருக்கும். இந்த இருக்குங்க dry fish இறால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைகள்லேயே வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து வாங்கியிருக்கலாம். இது ஈஸியாக எல்லா கடைகள்லையுமே கிடைக்குதுங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, கஞ்சி, அது கூடவே வந்து ரைஸு, இந்த மாதிரி களி, இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். அப்படி ஒரு துவையல் தான் இன்றைக்கி நாம் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு ஹாஃப் முழு பாக்கெட்டில் ஒரு ஹாஃப் பாக்கெட் அளவுக்கு வந்து அந்த இறாலை வந்து கொட்டி இந்த மாதிரி வந்து நல்லா வறுத்துக்கிறேனுங்க. ஏன்னா இது வந்து வறுக்க தான் போகிறோம். இதை வந்து நம்ம வந்து அடுப்பில் பண்ணுறோம் அப்படின்னா எண்ணெய் ஊற்றாமல் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து இதை கேஸில் பண்ணுறதுனால கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெயை வந்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துக்கணுங்க. இது வந்து நல்லா நம்ம கையில் வச்சோன்னா நல்லா உடையணும். அந்த அளவுக்கு வந்து அந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து நல்லா வந்து பொரிச்சுக்கிறங்க. இப்போ நாம் இதை ஆல்மோஸ்ட் வந்து பொரிச்சாச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டுட்டு அதுலேயே வந்து ரெண்டு முழு பூண்டு, உரிக்காத பூண்டு தான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். அதுவும் கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்மால் பால் அளவுக்கு வந்து புளி, காரத்துக்கு காஞ்ச மிளகாய், இதை தாங்க வந்து போட்டு அதையே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்த வெள்ளைப்பூண்டு இருக்குல்லையே, அது வந்து நல்லா வறுகட்டும். அதோடைய கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வந்து நல்லா வந்து வறுக்கணுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துட்டோம். இப்போ இது கூட இன்னொன்று சேர்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை வந்து உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இப்போ நம்ம போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து வறுத்துட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த இறாலையும் வந்து அதுலேயே வந்து சேர்த்துலாம். இதெல்லாம் எங்கள் ஊரில் கூனி அப்படின்னு வந்து சொல்லுவோம் நாங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இது வந்து நாங்கள் யூஸ்வலாக கஞ்சிக்கு தான் வந்து தொட்டு சாப்பிடுவோம். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம இட்லி தோசை கூட சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளவு டேஸ்ட்டான துவையலாக வந்து இருக்கும். இந்த துவையல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கழுவாமல் வந்து இந்த இறாலை செய்ய முடியல அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பு தண்ணியில் சூடு பண்ணி நல்லா முக்கி எடுத்துட்டு அப்புறம் கூட நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அந்த மெத்தடில் கூட போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். இதுக்கப்புறம் நாம் வந்து அரைக்க ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் முதல்ல தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சிட்டு உப்பு அதுக்கப்புறம் தான் வந்து போடுறேன். ஏன்னா இதில் வந்து சில இதில் வந்து நிறைய உப்பு இருக்கும். அதனால் உப்பை வந்து நீங்கள் வந்து இப்போவே வந்து சேர்த்துக்கிறங்க. அரைச்சதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க, அப்போவே சேர்த்துற வேண்டாம். இப்போ இதை வந்து அரைக்கிறதுலேயும் ஒரு ட்ரிக் இருக்குங்க. அதாவது நல்லா நைஸாக பைன் பேஸ்ட்டில் வந்து அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். அந்த மாதிரி அரைச்சிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு துவையல் உங்களுக்கு ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.